இளையராஜா உங்களை பார்த்து உன் படத்துக்கு மியூசிக் போடுறேன்ட்டேன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் உடனே. ஏய், இளையராஜா சொன்னால் அவன் டைரக்டர், இளையராஜா கை காமிச்சா அவர் ப்ரொடியூசரு. இப்போ ராமராஜன்லாம் எப்படி வாழ்க்கை ஓடிச்சு, அப்படித்தானே ஓடிச்சு இல்லையா? அந்த மாதிரி இளையராஜா அவ்வளோ டெரர் அந்த காலத்தில். அந்த நேரத்தில் அவர் கம்போசிங்கெல்லாம் யாரும் போக முடியாது. அவர் வருவார் காலையில் பிரசாத் லேப் ஸ்டுடியோவுக்கு ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக வந்துடுவார். ஒரு நாள் ரெண்டு சாங் பண்ணுவார், மாதத்தில் இருபது சாங் பண்ணுவார். இருபது சாங் ஹிட் ஆகும். மாதத்தில் மூணு நாள் நாலு நாலு படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணுவார், நாலு படம் ஹிட் ஆகும். அப்படி அவர் அவர் கை வச்சா பொண்ணு தான் அந்த நேரத்தில், கோல்டு தான். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பாண்டியராஜன் கன்னிராசி இளையராஜா மியூசிக்கு. அப்புறம் அந்த கம்போசிங் போன எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அவர் எப்படி பண்ணுறார், யாரையும் அளவுடு கிடையாது அங்கெல்லாம். அவர் இப்போ வருவார், நேராக உள்ளே போயிடுவார், யாரையும் பார்க்க மாட்டார். பத்து ப்ரொடியூசர் நிற்பாங்க, யாரையும் பார்க்க மாட்டார், நேராக உள்ளே போயிடுவார். அவங்களாம் ஒரு வணக்கம்லாம் சொல்லுவாங்க, கண்டுக்க மாட்டார். ஏன்னா யாருக்கா வணக்கம் வச்ச அப்புறம் இப்போ நீங்கள் வணக்கம் வச்சு பேச அப்புறம் நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்கல்ல, அப்புறம் உங்களை வச்சு அவரை அவாய்ட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, கரெக்ட்.
அதனால் நேராக போயிடுவார் கண்டுக்காம. போயிட்டு உள்ளேருந்து ஆள் அனுப்புவார் சுப்பையாவை, அந்த அந்த ப்ரொடியூசர் கூப்பிடுங்க. எந்த ப்ரொடியூசர் கூப்பிட்றாரோ அவருக்கு தான் இன்றைக்கி கம்போசிங். மற்றவங்களாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, போயிடுவாங்க. ஏன்னா இளையராஜா இசையமைக்கணும், அவ்வளோதானே மேட்ரு அவங்களுக்கு. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு தடவை கம்போசிங் உள்ளே போய் உட்காந்துட்டேன் நான். அதுதான் காமெடி. நான் போய் உட்காந்துட்டு அந்த டோரு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் ஆகும்ல, அந்த புஷ் டோரு, அது க்ளோஸ் ஆகிறதுக்கு உள்ளே போயிட்டேன்.
எப்படின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு.
அப்போ அது பாண்டியராஜன் பயங்கர கோபம்.
அ.
ஏன்னா அவர் திடீர்னு கோச்சின்னு கேன்சல் பண்ணிட்டாருன்னா, யார் வந்துட்டாருன்னா சொல்லாமல் அவர் ரூமில் போகக்கூடாதுல்ல. நான் போய் உட்காந்துட்டேன். இப்போ பாண்டியராஜனை முறைக்கிறார், இவன் இவன் ஏன்டா உள்ளே வந்து உட்காந்தான், கம்போசிங் கேன்சலேஷன் எல்லாம் வருது. இப்போ காதல் கசக்குது சாங்கு, அது சாங்கு போடுறாரு, காதல் கசக்குதையா போடுறாரு. போட்டு ஒவ்வொருத்தர் காலத்தில் ஒரு மாதிரி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எம்கேடி காலத்திலே திங்க் பண்ணுறாரு, என்ன பாட்டு போடலான்னு. நான் ஒன்று மன்மத லீலையிலே அப்படி எடுத்து கொடுக்குறேன்.
ஆ.
அப்படியே பாண்டியராஜனை முறைக்கிறார், இவன் வந்ததே தப்பு, டைலாக் வேறு.
<laughs>